ஜாதி ஜாதி ஜாதி, இது வரைக்கும் ஜாதியை வச்சுதான் படம் எடுத்தாரு, இனிமேலும் அப்படித்தான் எடுப்பாரு. இன்னொரு தரப்புல அவருடைய வலியை சொல்றாரு. சொன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, உனக்கே வலிக்குது, அப்ப நீ எல்லாம் வந்துட்டு அந்த கூட்டமா, அந்த ஆண்ட பரம்பரை கூட்டமா, அதனால உனக்கு வந்துட்டு அவரை பார்த்தா எரியுதா, இந்தியன் டீமுக்கு நீ செலக்ட் ஆகலப்பா அப்படின்னு சொல்லி அந்த கதாபாத்திரம் சொல்லும் போது அதை எப்படி உள்வாங்கிக்கிட்டு ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, சூப்பரா பண்ணியிருப்பாரு. அந்த காட்சி வந்துட்டு எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்மன்ஸ். அது அந்த அந்த காட்சி வந்துட்டு நம்ம துருவ் விக்ரமுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ அழகா பர்ஃபார்மன்ஸ். அமீர் அவர்கள் வந்துட்டு அனுபமா பரமேஸ்வரனோட கல்யாணத்துக்கு வந்துட்டு போவாரு, தாலி எடுத்து கொடுக்கணும், இவர் தான் முக்கியமான ஆளு. பட் அந்த இடத்துல வந்துட்டு அந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அமீர் கதாபாத்திரம் சொல்லிட்டு வெளியில வர காட்சி, அப்புறம் கார்ல உட்காந்து பேசுவோம். அதுதான் யதார்த்தமான யதார்த்தமான எழுத்து. அதுல வந்துட்டு இவன் மேல இவன் கீழேங்கிற மாதிரிலாம் இல்லாம அவன் அவன் இருக்கிற இடத்துலயே இன்னொரு ஒரு பத்து பேரை கீழே வந்துட்டு கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு வேலையை பண்றாங்கிறத வார்த்தைகளால அமீர் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லுவார். அதுதான் யதார்த்தமான யதார்த்தமான கலை யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல, அதுதான் உண்மை. அதை வந்துட்டு வார்த்தைகளால பதிவு பண்ண மாரி செல்வராஜுக்கு ஹேட்ஸ் ஆஃப். மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு கலைஞர், ஒரு கலைஞர், ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞர். ஆனா அவர் இந்த சமூகத்திலிருந்து வந்தாருங்கிறதுக்காகவே கொண்டாடப்படுறதுன்னு இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு மணிரத்னம்னு ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் இன்ன சமூகம் அப்படிங்கிறதுனாலேயே அவரை கொண்டாடுறோம் அப்படின்னு வைங்களேன், அது எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமோ அதே மாதிரிதான் கேவலம் மாரி செல்வராஜ் அவர்கள் இன்ன சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அவரை திட்டுறது இல்லை அதற்காக அவர் கொண்டாடுறது. பைசன் மாரி செல்வராஜனுடைய ஒரு நீண்ட நாளாவே வந்துட்டு ஒரு தயாரிப்புல இருக்கக்கூடிய, ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய ஒரு படம். இதெல்லாம் தாண்டி dhruvvikram துருவாக வயசுக்கு வந்த ஒரு படம் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் dhruvvikram, இன்னிலிருந்து அவர் வந்துட்டு துருவ். ஸோ இப்படி வந்துட்டு மூணு நான்கு வருடமா வந்துட்டு ஒரு படம் வந்து மேக்கிங்ல இருக்கு, வெயிட்டிங்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துட்டு ஒரு படம் வருது. மாரி செல்வராஜ் இருக்காருன்னும் போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ஒரு படம். அந்த படத்தை வந்துட்டு எப்படி எடுத்திருப்பாங்கன்ற மாதிரியான ஒரு பார்வைகள்லாம் இருக்கும்போது ஒரே ஒரு கேள்விதான் சுத்தி சுத்தி எல்லாருக்குமே வந்துட்டு இருந்தது. ஜாதி ஜாதி ஜாதி, இது வரைக்கும் ஜாதியை வச்சுதான் படம் எடுத்தாரு, இனிமேலும் அப்படித்தான் எடுப்பாரு அப்படின்னு. இன்னொரு தரப்புல அவருடைய வலியை சொல்றாரு. சொன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை, உனக்கே வலிக்குது, அப்ப நீ எல்லாம் வந்துட்டு அந்த கூட்டமா, அந்த ஆண்ட பரம்பரை கூட்டமா, அதனால உனக்கு வந்துட்டு அவரை பார்த்தா எரியுதா, இப்படி ஒரு கூட்டம். ஆனா இப்படி எல்லாம் ரெண்டு தரப்பும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது உண்மையிலேயே மாரி செல்வராஜ் ஒரு பர்ஃபெக்டான ஒரு படத்தை கொடுத்தாரா, மக்களை ஈர்த்துச்சா, இதெல்லாம் தாண்டி அவர் எந்த சமூகத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரோ அந்த சமூகம் அந்த படத்தை பர்ஃபெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிச்சா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது. பைசனை பொறுத்த வரைக்கும் ஒரு கபடி பிளேயர், அதாவது ஊரில் வந்துட்டு ஒரு சிம்பிளாக அழகாக படிச்சுட்டு சின்ன ஜாலியாக சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில வந்துட்டு கபடி ஆர்வம் இருக்குது, கபடி வெறி இருக்குது. அந்த கபடி வெறியில வந்துட்டு அந்த மனிதர் வந்துட்டு எப்படியாவது கபடியினுடைய உச்சத்தை தொட்டாரா, அப்படி தொடுற அந்த ஒரு மனிதனுக்கு வந்துட்டு சுற்றி எந்தெந்த மாதிரியான வந்துட்டு சிக்கல்கள் இருக்கு. அதாவது இரண்டு பெரிய துருவங்கள். இந்த பக்கம் வந்துட்டு அதாவது வந்து யதார்த்தத்துல உண்மையில வந்துட்டு தொண்ணூறுகள்ல வந்துட்டு பசுபதி பாண்டியன் பண்ணையார் இவங்க ரெண்டு பேருக்குமே நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகை, ஒரு வன்மம், இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆச்சுங்கிறது நம்ம தென் தமிழகத்துல குறிப்பா வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு மேக்சிமம் அது தெரியும் வைங்களேன். அந்த பேக்ட்ராப் எடுத்துக்கிட்டு இரண்டு பெரிய துருவங்கள் துருவங்கள் இவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அரசியல் விளையாட்டு. ஆக்சுவலி அரசியல் விளையாட்டுலாம் கிடையாது. நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் பகை. அதை வந்துட்டு நம்ம ஆளுங்க அரசியல் ஜாதின்னு சொல்லி திரிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். பட் அதெல்லாம் இருக்கட்டும். மேட்ரு என்ன அப்படின்னா, ஒரு கபடி பிளேயர் ஒரு ஊர்ல வந்துட்டு ஒரு கபடியை வந்துட்டு பெருசா வந்துட்டு அந்த மனுஷன் வந்துட்டு டெவலப் ஆகி இந்தியாவுக்கு விளையாடணும்னு எண்ணக்கூடிய ஒரு பையன். இந்த பக்கம் இரண்டு பெரிய தலைக்கட்டு ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த இரண்டு பெரிய தலைக்கட்டினுடைய சண்டையினால் இந்த பையனுடைய லைஃப் என்னவா ஆகுது, லைஃப் என்னவா ஆகுதுங்கிறத தாண்டி இவங்க ரெண்டு பேருனுடைய சண்டையில வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு இந்த பையன் வந்துட்டு டைரக்டா இன்வால்வ் ஆகுற மாதிரியான ஒரு சூழல் வருது. அப்படி சூழல் வரும்போது வந்துட்டு அந்த பையன் இதையெல்லாம் தாண்டி இந்தியாவுக்கு விளையாடினாரா, இதையெல்லாம் தாண்டி ஒரு உச்சத்தை தொட்டாரா அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய லைனு. ஃபர்ஸ்ட் பால்லே வந்துட்டு நீங்க வந்து இந்த படத்தை வந்துட்டு ஈஸியா வந்து அடிச்சு தூக்கிடலாம். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு படம் ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சிருது, ஹீரோ வந்துட்டு இந்தியாவுக்கு விளையாடுறாரு, ஜப்பானுக்கு போறாரு, உச்சத்தை தொட்டுட்டாருன்றது ரொம்ப முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருது. இதையெல்லாம் தாண்டி ஹீரோ பெருசாயிட்டாரா பெருசாயிட்டாரான்னு அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கதையை வந்துட்டு நகர்த்தி கொண்டுட்டு போறதே வந்துட்டு ஒரு அபத்தமான ஒரு காரியமா உங்களுக்கு தெரியலாம். ஆனா மாரி செல்வராஜ்ங்கிற கலைஞன் இந்த இடத்துல தான் ஒர்க் பண்றாரு. எஸ் ஜே சூர்யா வந்துட்டு குஷி படம்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ரெண்டு மூணு படங்கள் அவர் பண்ணுவார். இதுதான் கதை, இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா, இல்லை மோஸ்ட்டாக இவங்க சேர்ந்துருவாங்க, பட் எப்படி சேருவாங்க இப்படிங்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிட்டு ஒரு கதைக்குள்ள போறல. ஆல்மோஸ்ட் இந்த படமும் அதே தான். இவர் எதுவும் சொல்லலை மாரி செல்வராஜ், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சீன்லேயே தெரிஞ்சிடும், கொஞ்ச நேரத்துலேயே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி வந்துட்டு இவரு இந்தியாவுக்காக விளையாடுற ஒரு பிளேயரு, ஜப்பான் வரைக்கும் போயிட்டாரு dhruvvikram அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும். ஆனா இருந்தாலும் இவர் ஆனாரா ஆனாரான்னு பிளாஷ்பேக்ல அப்படியே கதை நகர்த்திக்கிட்டே இருக்கும். பட் ஒரு கட்டத்துல வந்துட்டு உங்களுக்கு வந்து நீங்க உங்களை அறியாமே வந்துட்டு உண்மையிலேயே இந்த ஆள் இன்னும் இந்தியாவுக்கு விளையாடலையோ, ஐயோ எப்படியாவது இந்தியாவுக்கு விளையாடிடியான்னு நம்மளே சொல்ற மாதிரியான ஒரு நிலைக்குள்ள நம்மளை கொண்டுட்டு போயிடுவாங்க. அதுதான் மாரி செல்வராஜனுடைய மிகப்பெரிய திறமை. நம்ம ஒரு கட்டத்துல வந்துட்டு மறக்கடிச்சிடறாங்க. குறிப்பா வந்துட்டு ஒரு முக்கியமான, இதுக்கப்புறம் கதையை பத்தி சொல்றதுல ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லைன்னு வைங்களேன். ஒரு கட்டத்துல வந்துட்டு பண்ணையாரை வந்துட்டு என்கவுண்டர் பண்றாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு அமீர் கதாபாத்திரத்துல நடிச்சு, அதாவது பசுபதி பாண்டியனாக நடிச்ச அமீர் அவர்களை வந்துட்டு போட்டு தள்ளுறாங்கன்ற மாதிரியான ஒரு நிலை வரும்போது இந்த இக்கட்டான சூழ்நிலையில இந்தியாவுக்கு வந்துட்டு செலக்ட் ஆயிடுறாரு நம்ம துருவ். அவரை அந்த ஊர்ல இருந்து எப்படியாவது வெளியில கொண்டுட்டு வந்து சென்னையை நோக்கி கொண்டுட்டு வந்துடணும்னு சொல்லி தந்தையா பசுபதி வந்துட்டு ரொம்ப முயற்சி பண்ணி கொண்டுட்டு வர காட்சியில உண்மையிலேயே நமக்கே பதபதைக்கும், ஐயோ எப்படியாவது தயவு செய்து நீ போய் இந்தியாவுக்கு விளையாடிட்டியா அப்படின்னு. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா அந்த ஆல்ரெடி இந்தியாவுக்கு தான் விளையாடிட்டு இருக்காரு, பட் நம்மளை மறக்கடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த கதாபாத்திரத்தினுடைய வடிவமைப்பு, அந்த ஸ்கிரீன் பிளே, அந்த காட்சியினுடைய ஒரு வேகம் வந்துட்டு நமக்கு பயங்கரமான ஒரு ஒரு தாக்கத்தை வந்துட்டு ஒரு மாரி செல்வராஜுங்கிற ஒரு இயக்குனர், ஒரு எழுத்தாளர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் அந்த சீனனுடைய ஒரு தீவிரத்தில் நீங்கள் இறங்கிடுவீங்க. உங்களை அறியாமல் வந்துட்டு யோ எப்படியாவது தயவுசெய்து இந்தியாவுக்கு போயிடியா, எப்படியாவது போய் சேஃப்டியாக போயிடியான்னு உங்களுக்கு தோணுமே தவிர்த்து ஆல்ரெடி அந்த ஆள் இந்தியா விளையாடிட்டு இருக்காரு, இதெல்லாம் கற்பனையில தான், அதாவது வந்துட்டு ஃபிளாஷ்பேக்ல தான் கதை ஓடிட்டு இருக்குங்கிறதே உங்களை மறக்கடிக்கிற அந்த யுக்தி இருக்குல்ல, மாரி செல்வராஜ் ஹேட்ஸ் ஆஃப் பிச்சிட்டார். எக்ஸ்ட்ரானரியான ஒரு நிலை அது. அங்கங்கே படத்தில் சில இடங்கள்ல உங்களுக்கு தோய்வு, இரிட்டேஷன் அதெல்லாம் வரலாம். அதாவது வந்து இரிட்டேஷனுங்கிறது வந்து ஜாதி ரீதியெல்லாம் சொல்லலை, உங்களுக்கு போர் அடிக்கும் சில இடங்கள்ல, சில இடங்கள்ல கொஞ்சம் தோய்வாக இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். பட் அது எல்லாமே மாரி செல்வராஜுங்கிற அந்த ஒற்றை மனிதனுடைய படைப்பும் அவனுடைய சிந்தனையும் எழுத்தாற்றலும் உங்களை மறக்கடிச்சு கொண்டுட்டு போறதுங்கிறது தான் படத்தினுடைய மிக மிக மிகப்பெரிய ப்ளஸ். அதை தாண்டி நடிகர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், இந்த படத்தினுடைய மிக உச்ச பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் ஒரு ஆளை கொண்டுட்டு வந்து வைக்கணும் அப்படின்னா பசுபதியை தான் வைக்கலாம். எக்ஸ்ட்ராடனரியான பர்ஃபார்மன்ஸ், எக்ஸ்ட்ராடனரியான பர்ஃபார்மன்ஸ். ஒரு தந்தை ஒரு மகனின் ஆசையை நிறைவேற்ற, இல்லை ஒரு மகனுக்குனுடைய ஆசைக்கு பக்க பலமா நின்னான்னா அந்த பையன் எங்க வேணாலும் போவான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை, ஒரு காட்சி அமைப்பு, ஒரு கதாபாத்திர வடிவமைப்பு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ராடனரி எக்ஸ்ட்ராடனரியான ஒரு பிரில்லியண்டான பர்ஃபார்மன்ஸ். பசுபதி தான் இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணிவேர். அதே மாதிரி இந்த சைடில் ரெண்டு பேர், பசுபதி பாண்டியனாக வந்துட்டு அமீர் அவர்கள், அப்புறம் இந்த பக்கம் பண்ணையாரா லால். பர்ஃபெக்டாக இந்த ரெண்டு கதாபாத்திரமும் அழகாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே இந்த கதாபாத்திரம் இந்த படத்துக்கு எதுக்குங்கிற கேள்வி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த இதற்குள்ள நம்ம வந்துட்டு அதை நீங்கள் தான் யோசிக்கணும், இது ஏன் இந்த கதாபாத்திரத்துக்குள்ள இந்த பையனை உள்ள விட்டாங்கன்றதுலாம். ஏன்னா பெரிய அழுத்தம் வந்துட்டு எங்க அங்கங்கே இருக்காது. ஆனால் ரெண்டு பேரும் பர்ஃபார்மன்ஸில் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி அனுபமா பரமேஸ்வரனுடைய கதாபாத்திரம், அந்த அம்மாவுக்கும் துருவுக்கும் ஒரு பத்து வருஷம் வித்தியாசம் இருக்குமோ, இல்லை அக்கா தம்பி வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மாவுக்கு அந்த வயசு இருந்தா என்ன, இவங்க அவங்கள கட்டினா என்ன, இது உங்களுக்குள்ள ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்ற இந்த சலிப்பு அந்த காதல் காட்சிகள்ல நிறைய இடங்கள்ல வரும். குறிப்பா அந்த குடும்பங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற அந்த ஒரு இடத்துல வந்துட்டு நமக்கே காண்டாகும், என்னடா இவனுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு மாதிரியான ஒரு இரிட்டேஷன் வந்துட்டு உங்களுக்கு நிறைய இடங்கள்ல அந்த காதல் காட்சிகள் வரும். இது எல்லாமே எப்படின்னா இப்போ மாரி செல்வராஜ் முந்தைய படங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த அழுத்தம் வந்துட்டு நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். பா கரெக்ட் தான், இதை இங்கே வைக்கிறாருன்னா கரெக்ட் தான். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இதை ஏன் இங்கே வச்சிருக்காரு, இதை ஏன் இங்கே வச்சிருக்காருன்னு நீங்க நிறைய விஷயங்களுக்கு கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரியான ஒரு அழுத்தம் குறைவு வந்துட்டு இருக்கும். குறிப்பா மாமன்னனுக்கு அப்புறம் நீங்க இந்த படம் பார்க்கும்போது மாமன்னன்ல சில அழுத்தம் குறைவு இருக்கும் இல்லையா, அவர் சில சமரசங்கள்லாம் செஞ்சிருப்பார்ல செகண்ட் ஹாஃப்ல ஹீரோவுக்காக. அந்த மாதிரியான சில சமரசங்கள் அவருக்காகவே, அதாவது மாரி செல்வராஜுக்காகவே எங்கேயோ ஒரு இடத்துல இந்த இடத்துல பண்ணியிருக்காரோ அப்படிங்கிற ஒரு உணர்வு நிறைய இடங்கள்ல வரும், வருவதற்கான சாத்தியங்கள் நிறைய உண்டு. இதையெல்லாம் தாண்டி துருவ் விக்ரமனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பர்ஃபார்மன்ஸுங்கிறத விட ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ ரெண்டு விதமான நிலைகள் இருக்குது. ஒருத்தவங்க வந்துட்டு பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதாவது இப்போ வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மோகன்லால் மாதிரியான ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டு நின்று அந்த முகத்தை நம்ம பார்க்கும்போதே ஒரு விதமான ஒரு உணர்வை டச் பண்ணிட்டு போவார், ஒரு விதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. இது ஒரு பர்ஃபார்மன்ஸ்.
ஆனா ஒரு கதாபாத்திரத்துக்காக தன்னை உருக்கி வருத்தி ஒர்க் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு விதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தானே, அது ஒரு விதமான உழைப்பு தானே. அந்த உழைப்பை ரொம்ப பர்ஃபெக்டா அப்பனுக்கு புள்ள தப்பு இல்லைங்கிற மாதிரி பர்ஃபெக்டா அப்பாவினுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரியே பையனும் சூப்பராக உழைச்சிருக்காரு. நல்ல பிசிக்கு, நல்ல ஒர்க்கு, நல்ல டான்ஸ், சில இடங்கள்லாம் எல்லாமே பண்ணியிருக்காரு. ஒரு காட்சி வந்துட்டு அவருடைய எல்லா காட்சியிலுமே மேக்ஸிமம் ஒரு ஸ்டோன் ஃபேஸ்ல தான் இருக்கும். அவருக்கு அது அது உணர்ச்சி கொடுக்க தெரியலையா, இல்லை அவ்வளோதான் போதும்னு வந்துட்டு இயக்குனர் சொன்னாரா என்னன்னு தெரியல. பட் நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஒரு ஒரு கல்லு முகம்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு ஸ்டோன்டு ஃபேஸ்ல தான் அவருடைய ரியாக்ஷன் இருக்கும். பட் ஒரு காட்சியில வந்துட்டு அந்த மனுஷன் பின்னி எடுத்திருப்பாரு. அந்த காட்சி வந்துட்டு இந்தியன் டீமுக்கு நீ செலக்ட் ஆகலப்பா அப்படின்னு சொல்லி அந்த கதாபாத்திரம் சொல்லும்போது அதை எப்படி உள்வாங்கிக்கிட்டு ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, சூப்பராக பண்ணியிருப்பார். அந்த காட்சி வந்துட்டு எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்மன்ஸ். அது அந்த அந்த காட்சி வந்துட்டு நம்ம துருவ் விக்ரமுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. இல்லை சார் ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளேருந்து ஏதோ குத்துது, நான் போய் கொஞ்சம் ஓடணும்னா எனக்கு சரியா போயிடும்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து வெளியேற அந்த காட்சி இருக்கு இல்லையா, சூப்பர் பர்ஃபார்மன்ஸாக அந்த ஒரு காட்சி எக்ஸ்ட்ரானரி துருவுக்கு. இதெல்லாம் தாண்டி ரஜிஷா விஷயம் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். பட் இதையெல்லாம் தாண்டி இந்த படத்துல ரொம்ப நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசை பேக்ரவுண்ட் பிச்சுட்டார், எக்ஸ்ட்ராடினரி. மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பின் பின்னணி இசை வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ ஈர்ப்பை கொடுக்கும், அவ்வளோ விதமான ஒரு புல்லரிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களை அறியாமல் அது மொக்க காட்சியாக இருந்தால் கூட அந்த காட்சிக்குள்ள உங்களை உள்ள கொண்டுட்டு வரதுக்கான ஒரு வேலையை சூப்பராக பண்ணிக்கிட்டே இருப்பார். பாடல்கள் எக்ஸ்ட்ராடினரி, பாடல்கள் உண்மையில நல்லா இருந்தது. பட் அந்த பாடல்களை தாண்டிய பின்னணி இசை, சில படங்கள் வந்துட்டு பின்னணி இசை நம்மளை ஓவர்டேக் பண்ணல, அந்த வேலையை சூப்பராக இந்த படத்துல பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே நிவாஸ் கே பிரசன்னாலாம் வந்துட்டு இது வரைக்கும் ஏன் இன்னும் தமிழ் சினிமா அவரெல்லாம் ஒழுங்கா பயன்படுத்திக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தம் தான் இந்த படத்தை பார்க்கும்போது இருக்கு. இனிமேலாவது மக்கள் வந்துட்டு இயக்குநர்கள் வந்து தெளிவாக அவரை பயன்படுத்துறாங்கிறது தான் ரொம்ப உண் உண்மையான விஷயமா இருக்கு. இதையெல்லாம் தாண்டி பசுபதி பாண்டியன் அண்ட் பண்ணையாருக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, அந்த கான்ஃப்ளிக்ட் எல்லாம் தாண்டி நீங்க பசுபதி பாண்டியன் தான் வந்துட்டு நல்லவரா இல்ல பண்ணையார் தான் நல்லவரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயம்லாம் இல்லாம ரெண்டு பேருமே நல்லவங்கிற மீட்டர்ல இந்த படத்தை வந்துட்டு கொண்டுட்டு போனதே வந்துட்டு மாரி செல்வராஜ் அவர்களுடைய பக்குவம்னு சொல்றதா, இல்ல முதல் படத்துல இருந்த அந்த ஒரு வெறி மூணாவது நாலாவது படத்துல இல்லாம ஒரு சமநிலைக்குள்ள வந்துட்டாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான் இருக்கு. ஏன்னா இந்த படத்தை வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு பசுபதி பாண்டியன் தான் சரி, பண்ணையார் வந்துட்டு கொஞ்சம் தவறானவர் தான், அவர் கொஞ்சம் சரியில்லைன்னு எடுத்திருக்கலாம். பட் ஆனால் அவர் எப்படி எடுக்கல. இது வந்துட்டு உண்மையிலேயே அப்படிதான் நடந்ததா, அதனால அதை அப்படியே காட்சிப்படுத்தினாரா மாரி செல்வராஜ், இல்ல வந்துட்டு முதல் படத்துல வந்துட்டு ஆமா நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குல்ல, கீழே இருந்து மேல வர்ற வரைக்கும் அடி அடி நடிப்போம், இவன் சரியில்லை அவன் சரியில்லை அவன் சரியில்லை. ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பக்குவமான ஒரு மனநிலைக்குள்ள வருவோம். அவன் பக்கத்துலயே ஒரு நியாயம் இருக்கு, இவன் செஞ்சதும் சரியில்லை, இவனும் ரொம்ப சரியானவன், அவன் பக்கத்துலயும் சில தவறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேலன்ஸ் பண்ணுவோம்ல. எனக்கு என்னமோ இந்த நாலாவது படமோ இல்லை மூணாவது படமோ, அதாவது மாமன்னனுக்கு அப்புறமே மாரி செல்வராஜ் அந்த பக்குவத்துக்கு வந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இந்த படத்துல இந்த ரெண்டு கதாபாத்திரத்தையும் சரியான கதாபாத்திரம் மாதிரியே ஒருத்தருக்கு ஒருத்தர் தவறு இல்லைன்னு காட்டுன அந்த ஒரு இடத்துல வந்துட்டு ஓகே உண்மையிலேயே வந்துட்டு மாரி செல்வராஜ் அவர்கள் அந்த பக்குவத்துக்குள்ள வந்துட்டாரோ அப்படின்னு தோணுது. இல்ல உண்மையிலேயே இரண்டு பேரும் அவங்கவுங்க புறத்துல வந்துட்டு சரி இல்லை, எப்பவுமே ரெண்டு புறமும் வந்துட்டு ரெண்டு சைட்லையும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சரியா தான் இருப்பாங்கன்னு வைங்களேன் அவங்கவுங்க தரப்புல. பட் அதை பாக்குறவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் சரி அவன் சரியில்லைன்னு சொல்லி எடுத்துட்டு வந்து ஒரு கருத்தை வைப்பாங்க. இது வரைக்கும் அப்படிதான் கருத்துக்கள் வைக்கப்பட்டிருக்கு. பட் இந்த பர்டிகுலர் படத்துல இந்த மொமெண்ட்ல வந்துட்டு இரண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நியாயம் இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு உண்மையிலே நல்லா இருந்தது. பட் அது மாரி செல்வராஜ் பண்ணுவாரு அப்படின்னும் போது வந்துட்டு கொஞ்சம் ஏன் திடீர்னு இப்படி ஒரு மனமாற்றம் தெரியல. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த பசுபதி பாண்டியன் கதாபாத்திரம், அதாவது விக் அதாவது நம்ம அமீர் அவர்கள் வந்துட்டு அனுபமா பரமேஸ்வரனோட கல்யாணத்துக்கு வந்துட்டு போவாரு, தாலி எடுத்து கொடுக்கணும், இவர் தான் முக்கியமான ஆளு. பட் அந்த இடத்துல வந்துட்டு அந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அமீர் கதாபாத்திரம் சொல்லிட்டு வெளியில வர காட்சி, அப்புறம் கார்ல உட்காந்து பேசுவாங்க. அதுதான் யதார்த்தமான யதார்த்தமான எழுத்து. அதுல வந்துட்டு இவன் மேல இவன் கீழேங்கிற மாதிரிலாம் இல்லாம அவன் அவன் இருக்கிற இடத்துலயே இன்னொரு ஒரு பத்து பேரை கீழே வந்துட்டு கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு வேலையை பண்றாங்கிறத வார்த்தைகளால அமீர் வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லுவார். அதுதான் யதார்த்தமான யதார்த்தமான கலை யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல, அதுதான் உண்மை. அதை வந்துட்டு வார்த்தைகளால பதிவு பண்ண மாரி செல்வராஜுக்கு ஹேட்ஸ் ஆஃப். உண்மையிலே அதுதான் உண்மை. இவன் பெருசு இவன் பெருசு இல்லை இவன் பெருசு இவன் கீழே, இந்த ஜாதி அந்த ஜாதி நம்ம சொல்றோம் இல்லையா, எல்லா ஜாதியிலையுமே அந்த ஜாதியிலிருந்து ஒரு பத்து பேரை எப்படியாவது கீழே அடுக்கி ஒடுக்கி வைக்கணும்னு ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு அழகான ஒரு வசனமே வந்துட்டு அமீர் சொல்லுவார், ஏண்டா ஒன்னா மண்ணா கூட ஒன்னா பழகுனவனை வந்துட்டு பிச்சைக்கார பையனை எப்படிடா சொல்ல புத்தி வந்துச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பார். யதார்த்தமே அதுதான். இப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, ஒரே ஜாதி ஒரே ஜம்மு சமூகத்தை சேர்ந்த இரண்டு பேரு, அந்த இரண்டு பேருக்குள்ள வந்துட்டு என்ன தகராறுனா, நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன், இவெல்லாம் ஒரு பிச்சைக்கார பையன், டேய் ஒரு கூட்டமே வந்துட்டு நீ மேல இல்லை நான் கீழே இல்லைன்னு சொல்லி சண்டை போட்டு எல்லாரையும் மேல எல்லாரும் சமம்னு ஒரு இடத்துக்குள்ள கொண்டுட்டு வரணும்னு பார்த்தா உன் கூட்டத்திலே ஒருத்தர் நீ பிச்சைக்கார பையன் சொல்றியே அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி வடிவமைப்பு அதை அமீர் வந்துட்டு ஏற்று நடித்திருந்த விதம் சூப்பர். அந்த ஒரு காட்சியே வந்துட்டு மாரி செல்வராஜனுடைய பக்குவத்துக்கும் அவனுடைய எழுத்தினுடைய வீரியத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சான்றார். இதையெல்லாம் தாண்டி மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு கலைஞர், ஒரு கலைஞர், ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞர். ஆனா அவர் இன்ன சமூகத்திலிருந்து வந்தாருங்கிறதுக்காகவே கொண்டாடப்படுறதுன்னு இருக்கு இல்லையா. உதாரணத்துக்கு மணிரத்னம்னு ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் இன்ன சமூகம் அப்படிங்கிறதுனாலேயே அவரை கொண்டாடுறோம் அப்படின்னு வைங்களேன், அது எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமோ அதே மாதிரிதான் கேவலம் மாரி செல்வராஜ் அவர்கள் இன்ன சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அவரை திட்டுறது இல்லை அதற்காக அவர் கொண்டாடுறது, இரண்டுமே ஒரு விதமான ஒரு நிலை தான். அது நீங்க சமீப காலமா இல்ல தியேட்டர்ல கூட நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். மாரி செல்வராஜுக்குன்னு ஒரு கூட்டம் வந்துட்டு கைத்தட்டுது, விசில் அடிக்குது, சூப்பர். ஒரு கலைஞருக்கு வந்துட்டு அந்த பாராட்டு வரணும். பட் அந்த பாராட்டு அந்த ஒற்றை சமூகத்தை சுத்தி தான் இருக்குங்கிறது வந்துட்டு மாரி செல்வராஜ் அவர்கள் கலைஞனா வந்துட்டு வெற்றி பெறுவதில் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த சமூகமே தடையா இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஒரு எண்ணம் தான் வருது. அது இந்த படத்தின் மூலமாகவாவது மாரி செல்வராஜ் அவர்களுக்கு அந்த பிம்பம் உடைஞ்சு மாறணுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா ஒரு மாரி செல்வராஜ் அப்படிங்கிறது வந்துட்டு சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த சமூகத்தினரும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன். அப்படி இருக்கக்கூடிய கலைஞன் இன்ன சமூகத்திலிருந்து வந்தவர், ஸோ இன்ன சமூகத்திலிருந்து வந்தவன் மட்டும்தான் கொண்டாடணுங்கிற ஒரு இமேஜ் நிறைய இடங்கள்ல இருக்கு. அதை நீங்க தேட்டர்லயும் விசிபிளாவே பார்க்கலாம். அது மாறணும். இதையெல்லாம் தாண்டி இந்த கதை வந்து இந்த கபடி வீரர் வந்துட்டு மணத்தி கணேசன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தினுடைய ஒரு ஒரு தழுவல் அங்கே தான் எடுத்து இந்த கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருக்கானுங்களேன். ரொம்ப நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இப்போ அண்மையில கூட வந்துட்டு இந்த படம் முடிச்சுட்டு ரிவ்யூஸ்லாம் வெளியில பைட்ஸ் கேட்கும்போது மணத்தி கணேசனுடைய பையன் வர்றாரு. பையன் வரும்போது வந்துட்டு எல்லாரும் கேட்குறாங்க, உங்க அப்பா அவரோட கதை இது, உங்க அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, உங்களுக்கு இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லைங்க எங்க அப்பா எங்க இந்த கஷ்டத்துல எங்கிட்ட சொல்லி வளர்க்கவே இல்லை அப்படின்னு, அதனால இது என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு பார்த்து ரொம்ப நெகிழ்ச்சியா போச்சு, என்னால் பேச முடியல அப்படிங்கிறார். இல்லையா? யதார்த்தமான உண்மை அதுதான். ஒரு ஒரு அப்பனும் அவனுடைய பிள்ளைக்கு அவன் கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு தான் வளர்ப்பான். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா ஃபிலிம் மேக்கர் அப்படிங்கிற பேர்ல இல்ல இந்த சமூகத்துல நடக்கிறத நான் வந்துட்டு வெளியில காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கஷ்டத்தையும் கொண்டுட்டு வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்ம டேபிள்ல வைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இது சரி தவறுங்கிறத தாண்டி ஒரு ஃபிலிம் மேக்கருக்கான கடமை என்னவா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? அதை வந்துட்டு நீங்க இந்த ஒரு நுண்ண இதுல இருந்தே கவனிச்சுக்கலாம். அவங்க பசங்க, அதாவது அவருடைய பையனை வந்துட்டு அவர் எதுவுமே கஷ்டத்தை சொல்லி வளர்க்கல. இப்ப இன்னைக்கு அந்த பையனுக்கும் கஷ்டம் தெரியுது, தப்பு இல்லை. அந்த பையனுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கு, தெரியட்டும், தப்பு இல்லை. ஆனா ஒரு பத்து வயசு பையனுக்கோ இல்லை ஒரு பதினஞ்சு வயசு பையனுக்கோ ஒரு சமூகத்தில் இதற்கு முன்னாடி முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அவலத்தை திரைக்கதையா உள்ள கொண்டுட்டு வந்து காட்டும் போது இன்னைக்கு பதினஞ்சு வயசு பையனோ பத்து வயசு பையனோ அதை அந்த மெச்சூரிட்டியோட எடுத்துப்பானா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த ஒரு கேள்வி மாரி செல்வராஜ்னு இல்லை, ஒவ்வொரு கலைஞனும் அவன் ஒரு படைப்பை எடுக்கிறதுக்கு முன்னாடி தனக்குள்ள கேட்டே ஆகணும். இந்த படைப்பை என் பையனுக்கு நான் சொல்லுவேனா, என் பையனோட தட்டில் நான் வைப்பேனா, என் பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ இதை நான் வந்துட்டு காட்டுவேனா? அப்படின்னா காட்ட முடியாது அப்படின்னா சரி இந்த சமூகத்துக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுவோமா, இல்லை இப்பவே காட்டணுமா, இல்லை இதை சொல்லியே ஆகணுமா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. அது மாரி செல்வராஜ் இல்லை, அது மணிரத்னமா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், எந்த ஒரு படைப்பாளியா இருக்கட்டும், இந்த ஒரு படைப்பை இந்த மக்களுக்கு இந்த சமூகத்துக்கு சொல்றதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லணுமா வேணாமாங்கிற கேள்வி நிச்சயமா எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கணும். அந்த ஒரு கேள்வியினுடைய ஒரு வெளிப்பாடாத்தான் மணத்தி கணேசனுடைய பையன் வந்து சொல்றாரு இல்ல, எனக்கு இவங்களோட எங்க அப்பாவுடைய கஷ்டமே எனக்கு தெரியல அப்படின்னு. யதார்த்தத்துல மக்களா சுத்தி இருக்கிற யதார்த்தத்துல அதுதான் யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. இதை தாண்டி திரையில பாக்குறது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு எங்கேயோ நடந்த ஒரு சம்பவம் தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா அது எல்லாத்தையும் நாம கன்சியூம் பண்ணோமா ஆடியன்ஸ் அப்படிங்கிற கேள்வி ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பையனுக்கு இருக்காது. ஆனா ஒரு மெச்சூர்டான ஆடியன்ஸுக்கு இருக்கலாம். ஸோ அந்த ஒரு ஆடியன்ஸ், அந்த ஒரு மெச்சூரிட்டியினுடைய நிலையில ஒரு இயக்குனர் எந்த ஒரு படைப்பையும் ஒரு படைப்பாளி அவன் சிந்திக்கணுங்கிறது தான் இந்த படத்துல நாமெல்லாம் கத்துக்கிட்ட ஒரு பாடமா இருக்கு.